இன்று ஆதிசங்கரர் ஜெயந்தி. அவரை பற்றிய ஒரு சிறு தொகுப்பு. இந்தியாவில் அவதரித்த மகான்களில் மிக முக்கியமானவர் ஆதிசங்கரர். இந்து மதம் பல பிரிவுகளாக பிளவுபட்டு க இருந்த காலத்தில் அவற்றை ஒன்றாக்கி வழிபாட்டு நெறிமுறைகளை உருவாக்கியவர் ஆதிசங்கரர். கேரளாவில் அவதரித்த இவர் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை நடந்தே சென்று சமயப்பணி ஆற்றியவர். காஞ்சி மகா பெரியவாவை மகனாகவும் குருவாகவும் தெய்வமாகவும் போற்றி துதிப்பவர்கள் பலர். அப்படிப்பட்ட காஞ்சி மகா பெரியவா மட்டுமின்றி ஏராளமான ஆச்சாரியர்கள் ஆச்சாரியார்கள் உருவாவதற்கு காரணமாக சங்கர மடத்தை நிறுவியவர் ஆதிசங்கரர். ஜகத்குரு என அனைவராலும் அழைக்கப்படும் ஆதிசங்கரர் பல இடங்களில் மடங்களை நிறுவி ஆச்சாரியார்கள் எப்படி இருக்க வேண்டும் என்ற கொள்கையை வகுத்து அத்வைதத்தை தோற்றுவித்தார். ஒரு காலத்தில் தெய்வ வழிபாடு என்பதே தடம் மாறிப்போய் தெய்வங்களுக்கு உயிர்களை பலி கொடுக்கும் வழக்கம் நடைமுறையில் இருந்தது. இதனால் தெய்வங்கள் அனைத்தும் உக்கிர வடிவமாக காட்சியளித்தன. கருணையே வடிவாக காட்சியளிக்க வேண்டிய அம்பிகை உக்கிரமாக இருந்ததால் மக்களுக்கு பக்தி எப்படி வரும், பயம்தானே வரும் என சிந்தித்த ஆதிசங்கரர் ஊர் ஊராக ஆலயம் ஆலயமாக சென்று தெய்வங்களை சாந்திப்படுத்தி அவர்களின் சாந்த வடிவத்தில் தெய்வங்களை மக்கள் தரிசிக்க வழிவகுத்தவர் ஆதிசங்கரர். திருச்சி திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி, காஞ்சி காமாட்சி, கொல்லூர் மூகாம்பிகை உள்ளிட்ட பல இடங்களில் ஸ்ரீசக்கரங்களை நிறுவி அன்னையின் எழில் முகத்தை, கருணையே வடிவமான தோற்றத்தை இன்றும் கண்டு தரிசிக்க வழி செய்தவர். வேதங்களுக்கு கூட அனைவரையும் புரிந்து கொள்ளும் வகையில் மிக எளிய முறையில் உரை எழுதியவர் ஆதிசங்கரர். சிவன் அம்சமாகவும் நாராயணனின் ரூபமாகவும் ஆதிசங்கரர் வணங்கப்படுவதால் சைவ வைணவ வேற்றுமையை அகற்றிய பெருமையும் ஆதிசங்கரரையே சேரும். திருவானைக்காவலில் உக்கிர ரூபமாக இருந்த அகிலாண்டேஸ்வரியை சாந்தப்படுத்த சென்ற ஆதிசங்கரர் அன்னையிடம் மன்றாடி அவளை சாந்தமடையச் செய்தார். ஸ்ரீசக்கரங்கள் தயார் செய்யப்பட்ட போதும் காவிரி பொங்கி வந்ததால் ஆதிசங்கரால் அதை பிரதிஷ்டை செய்ய முடியவில்லை. இருந்தும் ஸ்ரீசக்கரங்களை தாடங்களாக மாற்றி அன்னையின் காதுகளில் அணிவித்தார் ஆதிசங்கரர். இந்த ஸ்ரீ சக்கரங்கள் தரிசித்தாலே எல்லா நலன்களும் கிடைக்கும். ஸ்ரீ சக்கரங்களை தடாகங்களாக தரிசிப்பது தனி சிறப்பானது. தென்னிந்தியாவில் சாரதா பீடம், ஸ்ருங்கேரி, மேற்கில் துவாரகா பீடம், வடக்கில் ஜோஷி மடம், கிழக்கில் கோவர்தன பீடம் என நான்கு விதமான அத்வைத்த பீடங்களை நிறுவியவர் ஆதிசங்கரர். பல அற்புதமான நூல்களையும் நமக்கு தந்துள்ளார். சுப்பிரமணிய புஜங்கம், சௌந்தரிய லஹரி, கனகதாரா சோஸ்திரம், மாத்ருகா பஞ்சகம் போன்ற பல நூல்களை அருளியுள்ளார். இதில் சுப்பிரமணிய புஜங்கம் தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கும் வல்லமை படைத்தது. அம்பிகையின் அருளை பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் அம்பாளின் கருணையையும் சொல்வது சௌந்தரிய லஹரி. எப்பேற்பட்ட வறுமை கஷ்டமாக இருந்தாலும் அதை நீக்கி மகாலட்சுமியின் அருளை பெற செய்வது கனகதாரா சோஸ்திரம். மாத்ருகா பஞ்சகம் என்பது ஆதிசங்கரர் தனது தாயின் அந்திம காலத்தில் அரு அவருக்காக பாடியது. ஒரு தாயின் வயிற்றில் கரு உருவானதில் இருந்து அந்த குழந்தை பிறந்து வளர்ந்து வரை அதை அந்த தாய் படும் கஷ்டங்கள், அவள் செய்யும் தியாகங்கள் பற்றி விரிவாக கூறியது மாத்ருகா பஞ்சகம் நூல்.
இப்படி ஆதிசங்கரரின் பெருமைகளையும் அற்புதங்களையும் சொல்லிக்கொண்டே போகலாம். அவரது திரு அவதார தினமானது இன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. அன்றைய தினம் அருகில் உள்ள சங்கர மடம், ஆதிசங்கரர் மடங்களுக்கு சென்று வணங்கலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே ஆதிசங்கரரின் படத்தை வைத்து வழிபடலாம். ஆதிசங்கரரின் படம் இல்லாதவர்கள் காஞ்சி மகா பெரிவாளின் படம் இருந்தாலும் அவரையே ஆதிசங்கரராக நினைத்து வழிபடலாம். ஆதிசங்கரர் குருவுக்கும் குருவானவர். ஆதிகுரு, ஞானகுரு என்பதனால் அவரின் அருளை பெற பிரார்த்தனை செய்ய வேண்டும். கேட்டதற்கு நன்றி.